ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஒவ்வொரு நாளும் புதிதான காரியத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்து வருகிறாங்க. தேவனால் பயன்படுத்த போகிற மனிதர்களுக்கு வரும் தடை போல் இருக்கிற அடையாளம் என்ன என்பதை குறித்து இதுவரைக்கும் ஆண்டவர் 3 காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். மொத்தம் 4 காரியத்துல இன்றைக்கு 3 காரியங்கள் இதுவரை ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கார். தேவனிடத்தில் வைராக்கியமா இருக்கும்போது குடும்பத்தில் உள்ளவர் மூலமாக தடையாக வேதனைப்படுத்தும் வார்த்தை, அதனால் கோவப்படும்படியான வார்த்தைகளை கொண்டு வருவான். ரெண்டாவது, நாம் பிறரை தைரியப்படுத்தும் வார்த்தைகளை பேசும்போது பிறர் மூலம் நமக்கு பலவீனப்படுத்தும் வார்த்தைகள் வரும். அது நம்ம மேல கரிசனை உள்ளவர் போல பேசுறது போல வருகிறதை நம்ம ரெண்டாவது காரியமா தியானிச்சோம். மூன்றாவதை பார்க்கும்போது கர்த்தரை மட்டும் முழுமையா நம்பி அவருடைய ஆலோசனைப்படி செயல்படும் போது உலக பிரமாண ஆலோசனை வரும். எல்லாம் சரிதான், உன் கூட ஆண்டு இருக்கிறாரு, நீ பண்றதெல்லாம் எவ்வளவோ பெஸ்ட், கர்த்தரை உன்னை நடத்தலைன்னா இவ்வளவு காரியம் நீ செய்ய மாட்டேன்னு தெரியுது, இருந்தாலும் இந்த காரியத்தை செய் என்று சொல்லி நம்முடைய காரியங்களை என்ன செய்வாங்கன்னா அந்த உலக ஆலோசனை கொண்டு வராங்க. அதனாலதான் ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுத்தாங்க. நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் ஒன்றே ஒன்று நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மனித ஆலோசனை வரும் பொழுது, தேவன் பயன்படுத்துற பிள்ளைகளுக்கு மனித ஆலோசனை வரும் பொழுது தேவ ஆலோசனைக்கு ஈக்குவலா இருக்கும். ஏன்னா தாவீதுக்கு அகித்தோப்பேல் என்று சொல்லி ஒருவன் ஆலோசனைக்காக இருந்தான். அவனுடைய ஆலோசனை தேவ வார்த்தை போல இருக்கும், ஆண்டோடைய வார்த்தை போல இருந்ததை குறித்து நாம பார்க்க முடியும். அதே நேரத்துல இதுல முக்கியமா என்ன காரியத்தை நம்ம கண்டு கொள்ளணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார் என்றால், தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் நம்ம கொடுக்கப்படுகிற ஆலோசனை நல்லதா கெட்டதா என்று பார்க்க கூடாது. ஏன்னா சில ஆலோசனைகள் நல்லதா தான் இருக்கும். உலக பிரமாணப்படி பார்த்தால், சூழ்நிலைப்படி பார்த்தால் அது நல்லது போலதான் தோன்றும். ஆனால் நாம் பார்க்க வேண்டியது நித்தியமானதா அனித்தியமானதா, நித்தியமானதா அனித்தியம், அப்படிப்பட்ட ஒரு ஆலோசனை தான் நம்ம பார்க்கணுமே தவிர இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஏற்றதுக்கு மாத்திரம் ஒரு விடைக்காக நம்ம ஆலோசனை கூடாது. என்னுடைய ஆலோசனை என்றைக்கும் நிலைத்திருக்கிற ஒரு காரியமா இருக்கணும். ஆண்டரோடு உள்ள உறவுல என்னை பலப்படுத்துறதா இருக்கணும். தனிச்சையாய் செயல்படுவதற்கு நாம் இடம் கொடுக்கிறதாக இருக்கக்கூடாது என்பதை இதுவரைக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தார். இது ஒவ்வொன்றையும் நம்முடைய வாழ்விலே நாம் அத்தியாசப்படுத்தி வருகிறோம். இதை நாம் மற்றவங்களுக்கும் சொல்லியிருக்கிறோமா? அதைத்தான் மறுபடி மறுபடியும் ஆண்டவர் நம்மோடு கூட உணர்த்தி கொண்டே இருக்கிறார். நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் அறிவிக்கிறோம். இன்னைக்கு நான் கேட்டதை, கண்டதை, என் வாழ்க்கையில அனுபவிச்சதை, என் இருதயத்துல பேசப்பட்ட தேவனுடைய வார்த்தைகளை நான் இன்றைய நாளிலே யாரிடமா நான் பேசியிருக்கிறேனா?
என்னுடைய வாழ்வில இதை காரியத்திற்கு நான் செய்தது உண்டா? ஏன்னா இதுவும் ஒரு தாளந்து போலதான் ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் கேட்டதை நான் மற்றவங்களுக்கு அதே இத எனக்கு 4 5 தாளந்து கொடுத்திருக்கிறாரு. அந்த 5 தாளந்து வச்சு நான் மேல 5 தாளந்து சம்பாதித்தேன். அப்ப எனக்கு கேட்ட வேத வசனப்படி நான் மற்றவங்களுக்கு அதே வேத வசனத்தை சொல்லி மேலும் அநேகரை கிறிஸ்துக்குள் ஆதாயப்படுத்துகிற ஒரு வாழ்க்கைக்கு தான் நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் அநேகத்தின் மேல் நீ அதிகாரியா இருப்பாய் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்து உயர்த்துகிறார். நாம் ஒருவேளை இது எனக்கு மட்டும்தான், என் வாழ்க்கைக்கு மட்டும் இது பிரயோஜனமா இருக்குன்னு சொல்லிட்டு சுய லாபத்துக்காக அது ஒருவேளை நீ உலக பிரமாணப்படி தேடாம உண்மையாய் கர்த்தரை தேடினாலும் நீ மற்றவங்களுக்கு சொல்லாம உனக்கு மாத்திரம் பயன்படுத்துவாய் ஆனால் வேத வசனத்தை, அது பிரயோஜனமற்ற ஒரு வாழ்க்கை தான் நாம் வாழுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவர் தெளிவாய் நம்மோடு கூட பேசி இருக்கிறார். இதை நாம் தொடர்ச்சியாக நம் ஆண்டவர் சொல்லிக் கொண்டு இருக்கிறதுனால நாம் அது செய்ய வேண்டியது கடமை. நான் கேட்டது என் இருதயத்தில் பேசப்பட்ட வார்த்தைகளை நான் மற்ற ஒருவர் யாராவது ஒருவருக்காவது நான் சொல்லிவிட வேண்டும். அந்த தீர்மானம் அது ஒருவேளை நம்ம குடும்பத்துல உள்ள நபர்களாக கூட இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், ஒர்க் பண்ற யாராலும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு நபருக்கு நான் என்னோடு பேசின வார்த்தையை நான் மற்றவங்களுக்கு சொல்லியிருக்க வேண்டும். அதை இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை மீண்டும் உணர்த்துகிறார். சரி, இன்றைய நாளிலும் நான்காவது காரியம், தேவன் பயன்படுத்த போகிற மனிதர்களுக்கு வரும் தடைகள் அல்லது தடை போல் இருக்கிற அடையாளம் என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 42ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க. 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 42வது வசனத்திலிருந்து வாசிங்க.
பெலிஸ்தன் சுற்றி பார்த்து தாவீதைக் கண்டு, அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபமான சிவந்த மேனியுள்ளவனுமாயிருந்தபடியினால் அவனை அசட்டை பண்ணினான். பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடே என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களைக் கொண்டு தாவீதை சபித்தான். பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன்.
சரி, இப்ப இதுல தொடர்ச்சி, இப்ப இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்ம கொஞ்சம் பார்க்க போறோம். என்ன ஒரு காரியம்னா, கடைசியாக வருகிற சத்துருடைய தடைகள் என்ன அப்படின்னா, இப்ப ஒவ்வொருத்தர் மூலமா வருவான். முதல் குடும்பத்துல உள்ளவங்க மூலமா, ரெண்டாவது நம்ம கூட உள்ளவர்கள் மூலமாய், மூன்றாவது நமக்கு சூழ்நிலைக்கு ஏற்றபடி நம்மளை பேசுறதுக்கு எதுவான ஒரு நம்பிக்கைக்குரியவர்கள் மூலமாய் என்ன செய்யும், கடந்து வருகிறதை நாம் பார்க்க முடியும். கடந்து வருகிற வார்த்தைகளை நாம் பார்க்க முடியும். கடைசியாக பிசாசு என்ன செய்வான்னா டைரக்டா செயல்பட ஆரம்பிப்பான். இப்ப அந்த 42ஆம் வசனத்தை பார்க்கணும்ல, பெலிஸ்தன் சுற்றி பார்த்து தாவீதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரிய ரூபமான சிவந்த மேனி உள்ளவனுமாய் இருந்தபடியால் அவனை அசட்டை பண்ணினான். ஃபர்ஸ்ட் பிசாசு வந்து நம்மளை அற்பமா தான் நினைப்பான். நம்மளை பரியாசம் பண்றதுதான் அவனுடைய வேலை.
ரெண்டாவது என்ன செய்யறான்னு பாருங்க, பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடிகளோடு என்னிடத்தில் வர நான் நாயா என்று சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். ரெண்டாவது, நம்மளை பயங்காட்டுற மாதிரி பேசுவான். உன்னையெல்லாம் அழிச்சிருவேன், நிர்மூலமாக்கிடுவேன், நான் எத்தனை பேர் என் கையில வச்சிருக்கேன் தெரியுமா, எத்தனை பேர் விழுந்து போனாரு தெரியுமா, அத்தனை பேரை நான் முறியடிச்சு வச்சிருக்கிறேன். இன்னைக்கு நிறைய இடத்துல இஸ்ரேல் ஜனங்களுக்கு விரோதமாக யுத்தத்து வர்ற ராஜாக்கள் எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் சொல்லுவாங்க. எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையில சனகெரிப் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லலாம். எத்தனை பேர் ராஜாக்களை நான் முறியடிச்சிருக்கிறேன், எந்த ஒரு ராஜாவுடைய தேவர்களும் ஒருத்தர் என் கைக்கு தப்பு வைக்க முடியல. இன்னைக்கு நீ எப்படி தப்பு வைப்பாய், நீ எப்படி நீங்க தப்பு வைக்கப்படுங்க, உன் கையிலையும் ஆண்டவர் என்ன செஞ்சுட்டாரு, உன்னையும் என் கையில ஆண்டவர் கொடுத்துட்டாரு, ஒப்பு கொடுத்துட்டாரு. அவர் ஒப்பு கொடுக்காம உனக்கு எதிராக நான் எப்படி வருவேன்? நயமாய் பேசுவான், கவனம். உனக்கு ஆண்டவர் நன்மை செஞ்சிருந்தா உனக்கு இந்த நேரத்துல கை கொடுத்துருக்கணும்ல, உன்னை தூக்கி விட்டுருக்கல, ஏன் உன்னை தூக்கி விடல? அப்ப என் கையில ஆண்டவர் ஒப்பு கொடுத்துட்டாருல. பிசாசு ரொம்ப தந்திரம் உள்ளவன், கவனமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறான். நமக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து அந்த நெருக்கடியை போஸ்ட் பண்ணிட்டே இருப்பான். நமக்கு ஒரு போராட்டங்களை கொடுத்து, நமக்கு ஒரு பலவீனங்களை கொடுத்து, ஏன் உனக்கு ஆண்டவர்ல அற்புதம் செய்யல, நான் உன்னை இத்தனை நாட்களா உன்னை பாடாப்படுத்துகிறேனே, இத்தனை நாளா உன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை வருத, தடைக்கு மேல தடை வருத, நீ எத்தனை நாளா இதற்காக ஜெபிக்கிற, எத்தனை நாளா இதற்காக ஆண்டவர் சமூகத்துல நீ எதிர்பார்க்கிற, உனக்கு பதில் கிடைச்சுதா? உன் மேல அன்பு இருந்திருந்ததுன்னா ஆண்டவர் உனக்கு விடுதலை கொடுத்திருப்பாரு. என்னை விட உன்னைத்தானே ஆண்டவர் அதிகமா நேசிக்கிறாரு. நான் நினைச்சதுதானே உன் வாழ்க்கையில நடக்கு, நான் நினைக்கிறேன் உனக்கு பிரச்சனையை உன்னை தீர்க்கவே உன் வாழ்க்கையில தீரவே கூடாதுன்னு நினைக்கிறேன், அதே போலதான் உன் வாழ்க்கையில நடக்கு, நான் நினைச்சதுதானே உன் வாழ்க்கையில நடக்கு, ஒன்னு அப்ப என் கையில ஆண்டவர் ஒப்பு கொடுக்காமயே இதெல்லாம் நடக்கு என்று சொல்லி நம்மளை நயமான வார்த்தையை பேசி பயம் காட்டுவான். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அவன் இப்படிதான் செய்வான். அவனோட செயல்பாடு எல்லாம் அந்த காரியத்தை பாத்தீங்கன்னா நம்ம சபிக்கிறதும் அதை பார்த்து என்ன வா உன் இந்த இடத்துல 44ஆம் வசனத்தை பாருங்க. அந்த பின்னும் அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான். பயம் காட்டுவான். உன்னைக்கு இன்னையோட உன் வாழ்க்கை முடிஞ்சுது, என் கையில ஆண்டவர் உன்னை கொடுத்துட்டாரு, நீ வேண்டான்னு சொல்லி உன்னை அற்பமா எண்ணி என்ன செஞ்சுட்டாரு, நீ இந்த ஆண்டவருக்கு பிரியமில்லவன்னு தெரிஞ்சுதான் என் கையில கொடுத்துட்டாரு, இனிமே நான் தான் உன் வாழ்க்கையில நான் வச்சதுதான் சட்டம் என்று சொல்லி நம்மளை பயம் காட்டுவான். ஒருவேளை அப்படியே தான் இருக்குமோ நம்ம நினைச்சுக்கிடுவோம். சில நேரங்கள்ல சூழ்நிலைகள் பயப்படும்படி, கவலைப்படும்படி, சந்தேகப்படும்படி வரும். நாம ஒண்ணு நினைப்போம், நமக்கு விரோதமா ஒண்ணு நடக்கும்.
ஆண்டவர் இனிமே இப்படிதான் என் வாழ்க்கையில நடத்தி கொண்டு போவார் என்று சொல்லும் பொழுது அது சில நேரங்கள வேறு வழியில கொண்டு போய் நிற்கும். இனி நன்மைதான் என் வாழ்க்கையில இருக்குங்கும் போது அங்க தீமை வந்து நிற்கும். இனிமே அந்த பிரச்சனை மாறிடும்னு நினைக்கும் போது புதுசா ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
இப்படி வந்துச்சுன்னா சத்துரு கொண்டு வருகிற தடை. இதுல முக்கியமா நம்ம அறிஞ்சு கொள்ள வேண்டிய என்ன அப்படின்னா, தேவன் நம்மளை புறக்கணிச்சுட்டு அவன் கையில ஒப்பு கொடுக்கல, தேவன் நம்மை சோதிப்பதற்காக அவனுக்கு கையில ஒப்பு கொடுத்திருக்காரு அர்த்தம். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
யோபுடைய வாழ்க்கையில புறக்கணிச்சு ஆண்டவர் ஒப்பு கொடுத்தாரா, சோதனைக்காக ஒப்பு கொடுத்தாரா?
சோதனை.
சோதனை, அதாவது சத்துருடைய கையில, சாத்தானுடைய கையில யோபு ஒப்பு கொடுக்கும் போது யோபு எனக்கு வேண்டான்னு சொல்லி சத்துரு கையில ஒப்பு கொடுத்தாரா, இல்ல சோதிக்கப்படுவதற்காக ஒப்பு கொடுத்தாரா?
சோதிக்கப்படுவதற்கா?
சோதிக்கப்படுவதற்கு தான், வேண்டான்னு சொல்லல. ஆனா பிசாசு என்ன சொல்லுவான், ஆண்டவர் உன்னை வேண்டான்னு என் கையில கொடுத்துருக்காரு, அதனாலதான் உன்னை இந்த அளவுக்கு உனக்கு பதில் இப்ப கிடைச்சிருக்கான். நீ எத்தனை நாளா இதுக்கு எல்லாரும் போல அது வேணும் இது வேணும்னா கேட்கிற, நல்லது தானே கேட்கிற, நன்மை தானே கேட்கிற, இதனால உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், உன் குடும்பத்துக்கு நல்லா இருக்கும், இதனால நீ அநேருக்கு பிரயோஜனமா இருக்க, அதை தானே நீ கேட்டிருக்கிற, அதையே உன் தேவன் செவி கொடுக்கல, அப்ப என் கையில அவர் கொடுக்க போய் தானே உனக்கு செவி கொடுக்கல, உன்னை புறக்கணிக்க போய் தானே என் கையில கொடுத்திருக்கிறாரு. விவரமாய் பேசுவான், கவனம். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அதான் நம்ம இந்த நேரத்துல நான் என்ன சொன்னேன், என் விசுவாசத்தை எந்த சூழ்நிலையும் விட்டுறக்கூடாது. இப்ப எந்த பிரச்சனையும் இல்லாத நேரத்துல நான் விசுவாசிப்பதை விட பிரச்சனையில தான் நான் விசுவாசத்தை காட்டணும். அங்கதான் விசுவாசத்தை காட்ட வேண்டிய அவசியமா இருக்கிறது. அதாவது எனக்கு நீச்சல் தெரியும், தண்ணியே இல்லாத இடத்துல நான் நீச்சல் அடிச்சு காமிச்சும் பிரயோஜனம் இல்லை, நீச்சல் அடிக்கிறதும் பிரயாசப்பட வேண்டாம், அதுக்கு விசுவாசத்துக்கு. அதே மாதிரி பிரச்சனையே இல்லாத இடத்துல நான் விசுவாசத்துக்கு போராட வேண்டிய அவசியமே இல்லை. உண்மைதானா இல்லையா?
ஆமாண்ணே.
எங்க நமக்கு தலைக்கு மிஞ்சி ஆழம் இருக்கிறது அங்கதான் நீச்சல் தேவை. அப்ப எங்க என்னோட விசுவாசம் தேவைப்படுதுன்னா, என் தலைக்கு மேல ஒரு பிரச்சனை என்னை மூழ்கடிக்க வரும்பொழுது அங்கதான் விசுவாசம் தேவை. அதுதான் நீச்சல். விசுவாசம் என்பது நீச்சல் போல. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அப்ப எங்க தேவைப்படாது?
சோதனை.
தலைக்கு மேல உள்ள வரும்பொழுது, அப்படித்தானே
ஆமாண்ணே.
நீச்சல் போல. அதை முத நீ நல்லா கவனிச்சுக்கணும், எங்க நம்ம செயல்படுத்தணும் பார்க்கணும். தலைக்கு மேல வரும்பொழுது அது பிரச்சனையோ தண்ணீரோ, அப்படித்தானே?
ஆமாண்ணே.
வரும்போது தானே பயன்படுத்துவோம் இல்லையா?
ஆமாண்ணே.
அந்த நேரத்துல பயன்படுத்தலைன்னா என்ன ஆகும்?
விழுந்து போ.
விழுந்து போகும். நம்ம அழிவு தானே. நான் நீச்சல் அடிக்க மாட்டேன், தலைக்கு மேல பிரச்சனை வருது அடிக்கல அப்படின்னா என்ன ஆகுது? தலைக்கு மேல தண்ணி போகுது, என்னை முக்கல அப்படின்னா நான் பிரச்சனை இல்லை எனக்கு. அப்படி விசுவாசத்தை ரொம்ப பவரா காமிக்கட்டான். ஆனா பவரா காமிக்க வேண்டிய ஒரு நேரம் இருக்கு.
நம்மளை சுற்றிலும் நெருக்கும் பொழுதுதான் அந்த விசுவாசத்தை நான் என்ன செய்யணும், காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா நிறைய சொல்லலாம், நிறைய காரியங்கள் சொல்லலாம். அப்ப நம்ம எந்த இடத்துல நம்ம எப்படி நடக்கிறோம் அப்படிங்கிறது ஆண்டவர் நமக்கு தெளிவா கற்றுக் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். அதனாலதான் ஒவ்வொரு காரியத்திலையும் பிசாசானவன் நயங்காட்டி பேசுற காரியத்துல ரொம்ப கவனமா இருங்க. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 12:1.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோட ஓடக்கடவோம்.
விளங்குதா?
ஆமாண்ணே.
ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள், நிறைய சாட்சி இருக்கு இல்லையா? நம்ம வேற ஒண்ணுமே இல்லை. எபிரேயர்ல 11ஆம் அதிகாரத்தை பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சாட்சி, ஆதியிலிருந்து ஒவ்வொன்றையா சொல்லலாம். நமக்கு சாட்டை சொல்லலாம், தானியேலை சொல்லலாம். எப்ப அந்த விசுவாசம் தேவை? நெருக்கடியில இருந்து அந்த விசுவாசத்தை காட்ட வேண்டியிருக்கு. என்னுடைய வாழ்வில வருகிற பிரச்சனை தலைக்கு மிஞ்சி போகும்போது, என் பலத்துக்கு மிஞ்சி போகும்போது அந்த இடத்துல நான் விசுவாசத்தை காட்ட வேண்டியது அவசியமா இருக்கு. விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
விசுவாசம் என்பது என்னது? இந்த இடத்துல பார்க்கும்போது அது நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, அப்படிதானே?
ஆமாண்ணே.
அந்த அதே எபிரேயர் 11:1 பாருங்க. எபிரேயர் 11:1
விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது.
முடிஞ்சு போச்சு. இதுதான் விசுவாசம். விசுவாசம்னா என்னன்னு மட்டும் நம்பப்படுகிறவர்களின் உறுதி. அது நடக்கும். ஐயா இப்ப கண்ணுக்கு முன்னால் தெரியுதா? இல்ல, ஆனா நடக்கும். இதுதான் நம்பப்படுகிறதின் உறுதி. புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
இது நடக்கும். ஆனா இப்போ எனக்கு கண்களுக்கு முன்பாக அது ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கானா கொஞ்சம் கூட கிடையாது, ஆனா நடக்கும். அதான் நம்பப்படுகிற உறுதி. காணப்படாதவர்களின் நிச்சயம். இப்ப பார்க்கும் பொழுது எந்த ஒரு வழியும் இருக்காது, எல்லா பக்கம் சுற்றிலும் அடைக்கப்பட்ட நிலைமை தான். ஆனால் என் தேவன் என் வாழ்வில் நடத்தி தருவார். இதுதான் விசுவாசம். இதுதான் மேகம் போல இத்தனை திறனான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும், எது கவலை, பயம், சந்தேகம், இதை எல்லாற்றையும் நம்மை சுற்றி நெருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடணும். அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா கடைசி ஃபைனலா பிசாசு போராடுறது இந்த விசுவாசத்துலதான். இப்ப ஒவ்வொருத்தரையா நீங்க ஜெயிச்சு வந்துருங்க. குடும்பத்துல உள்ளவங்க, கூட உள்ளவங்க, நம்ம மேல அன்பா இருக்கிறவங்க, அதாவது அக்கறை உள்ளவங்க, கூட உள்ளவர்கள் கடைசியில பார்க்கும்போது அக்கறை உள்ளவர்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். சவுல் அன்றைக்கு பேசும்போது அக்கறை உள்ளவர் போலதான் பேசினான். தம்பி எல்லாம் ஓகே தான். அப்புறம் ஒவ்வொன்றையும் பார்க்கணும். குடும்பத்துல உள்ளவர்களை கவனிக்கணும், கூட உள்ளவர்களை கவனிக்கணும், அக்கறை உள்ளவர்களாய் பேசுறவங்களை குறித்தும் கவனிக்கணும். இதெல்லாம் நீ ஜெயிச்சிரும்போது கடைசி ஃபைனலா பிசாசு வந்து நம்மளோட பேசுவான். எப்படி? நம்மளோட சிந்தையில வந்து பேசுவான்.
ஆனா இந்த இடத்துல நான் காண்பிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, என்னுடைய விசுவாசத்தை. என்னுடைய விசுவாசத்தை ஆண்டவர் காமிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதே 1 சாமுவேல்ல நம்ம பார்க்கிறோம்ல, 17 அதிகாரத்துல அதோட தொடர்ச்சி நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டோடைய வார்த்தை நமக்கு தெளிவா பேசுறத பார்க்க முடியும். அதே வார்த்தை தான் இதுவரைக்கும் பெலிஸ்தன் பேசுறான், அதாவது சத்துரு பேசுறான். ஆனா தாவீது பேச ஆரம்பிக்கிறது பாருங்க, 45 வாசிங்க.
அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன்.
இப்ப இதுல முக்கியமா என்ன கருத்துன்னா, தாவீது என்ன சொல்றான் பாரு, பெலிஸ்தன் நோக்கி நீ வர்றது எது, நான் யார் பலத்துல வரேன். இதுதான் முதல் நம்ம அவனை ஜெயிக்கிறதுக்கு விசுவாசம். ஃபர்ஸ்ட் விசுவாசத்தின் அடையாளம். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
விசுவாசத்தின் செயல்ல முதல் என்னது, நான் தேவ பலத்துல வரேன். புரியுதா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு அதை மைண்ட்ல வைக்கணும். நாம் தேவ பலன் உள்ளவர்கள் அப்படிங்கிறனால அதைத்தான் சொல்றாரு தாவீது சொல்றாருல, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்து வர, நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினால் உன்னிடத்தில் வருகிறேன். நான் தேவ பலன் உள்ளவன். விசுவாசத்தின் செயல். ஃபர்ஸ்ட் அதை நாம அதை புரிஞ்சுக்கொள்ளணும், அதை தெளிவா சொல்லணும். அந்த இடத்துல தாவீது சொல்றாரு, நான் தேவ பலத்துல நான் உன்கிட்ட வரேன்யா. அடுத்தால அதுக்கப்புறம் என்ன சொல்றா பாருங்க.
இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார்.
ம்
நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன்.
ம்
அதனால் இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள்.
ரைட். இப்ப ரெண்டாவது என்ன சொல்லணும் தெரியுமா? விசுவாச அறிக்கை முதல்ல சொல்லணும், எப்பா நீ எவ்வளவு பெரிய பவர்லனாலும் வா, நான் வந்திருக்க தேவ பலத்தினால வாரேன். என்கிட்ட இருக்கிறது தேவபலன், என்னோடு இருப்பது தேவன் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் உனக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது என்ன சொல்லணும்னா, நான் அல்ல நீ தான் என் கையில ஒப்பு கொடுக்க போற. பிசாசு ஏற்கனவே சொன்னான் அப்படிதானே, இதே வார்த்தை தான் சொல்றான், இன்று கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். ஆனா அதே நேரத்துல அவன் சொல்றான், இன்னைக்கு 44 வசனத்தை பாருங்க, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன்னு சொல்றான். ஆனா ஆண்டோட வார்த்தை சொல்லுகிறதுல தாவீது சொல்லும் பொழுது, நான் உன்னை கொன்று உன் தலை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தில் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால இஸ்ரவேல் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தர் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். அவன் தாம் பலத்தை சொல்றான் பிசாசு, நம்ம தேவ பலத்தை சொல்லணும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அப்ப பிசாசு அவன் பலத்தை சொல்லுவான், நாம் தேவ பலத்தை சொல்லணும். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
இன்னைக்கு நம்ம தான் சொல்லணும், என் தேவன் எப்படிப்பட்டவர்னு நாம தான் சொல்லணும். வேற யார் போய் சொல்லுவா? நீ இடத்துல வாரியா, அந்த காரியத்தை நான் செய்யறேன், இந்த காரியங்களை ரொம்ப புரிஞ்சுக்கொள்ளணும். அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுறத போது புரிஞ்சுக்கணும். விசுவாச அறிக்கை எப்படி இருக்கணும், எந்த இடத்துல விசுவாசம் தேவைங்கிறத நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கொள்ளணும். ஆண்டவர் இவ்வளவு நாள் நான் விசுவாசித்தேன், ஆண்டவர் இப்படி எனக்கு பிரச்சனை வந்துட்டேங்கும் போது பிரச்சனையில தான் நான் விசுவாசத்தை காட்டணும். இவ்வளவு நாள் சும்மா ஒரு பிரச்சனை இல்லாத நேரத்தை நீ விசுவாசத்தை எங்கடி போய் காட்டணும்? என்னத்துக்கு காட்டணும்? அவசியமே இல்லையே. பிரச்சனையே இல்லாத இடத்துல விசுவாசத்துக்கு வேலையே இல்லையே. பிரச்சனை இருக்கிற இடத்துல தானே நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்டவர் இவ்வளவு நாள் உங்களுடைய பிள்ளையா தானே இருந்தேன், ஏன் எனக்கு பிரச்சனை வந்ததுங்கிறோம். விசுவாசத்தை காட்டுறதுக்கு அதுதான் வழி. அது உனக்கு வெற்றியை தர்றதுக்கான வழிதான் ஆண்டவர் சொல்லுகிறார். 47ஆம் வசனத்தை பாருங்க,
கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்புக் கொடுப்பார் என்றான்.
முடிஞ்சு போச்சு. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. மொத்தத்துல என்ன சொன்னா உலக பிரமாண செயல்பாடு கர்த்தரிடத்துல ஆவார். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணே.
உலக பிரமாண காரியங்கள் தேவனுக்கு கூட வராது. முத புரிஞ்சுக்கொள்ளணும். அதனாலதான் நீ ஈட்டியோட வர, நான் தேவ பலத்தோடு வரேன், அவ்வளவுதான். இந்த நேரத்துல நீ நான் உன் கையில ஒப்பு கொடுக்கல, இன்னைக்கு நீ என் கையில ஒப்பு கொடுக்க விடுவ. ஏன்னா நீ வர்றது உன் பலத்துல, நான் வர்றது தேவ பலத்துல. இதுதான் விசுவாசம், இதுதான் விசுவாச அறிக்கை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, எத்தனை திரளான, இத்தனை திரளான மேகம் போல இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்கிற. எத்தனை பேரை பாக்குறோம். ஆபிரகாம் கூட வாழ்க்கையில விசுவாசத்துல எப்படி இருந்தாரு? யோபுடைய வாழ்க்கையில யோசித்து பாருங்க, நோவாவுடைய காலத்துல உள்ளதை யோசித்து பாருங்க. நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கற்றுக் கொடுக்கிறார். தேவன் பயன்படுத்துற பிள்ளைகள் கடைசி ஃபைனலா பிசாசு போடுறது இந்த விசுவாசத்துக்கு தான். நம்ம உடனே சோர்ந்து போயிடக்கூடாது. ஆண்டவரே நான் இவ்வளவு நாள் உண்மை தேடினேன், எனக்கு ஏன் அப்படி போராட்டம் வருது? போராட்டத்துலதான் விசுவாசத்தை காட்டணும். ஆழத்துல தானப்பா நீச்சல் அடிச்சு காமிக்கணும். என் தலைக்கு மேல பிரச்சனை போகும்போது, என் தலைக்கு மேல தண்ணீர் போகும்போது அந்த இடத்துலதான் எனக்கு நீச்சல் அவசியமா இருக்கிறது. அது வரைக்கும் நீச்சல் தேவைப்பட்டத, அது வரைக்கும் அந்த விசுவாசம் தேவைப்பட்டிருக்காத. அப்ப அந்த விசுவாசம் எப்பொழுது அதிகமா தேவைப்படுகிறது? என் தலைக்கு மேல பிரச்சனை போகும்போது. அப்போ நம்முடைய வாழ்வில எப்படி என் தலைக்கு மேல தண்ணீர் போகிற இடத்துல நான் நீச்சல் அடிக்கிறேனோ அதே போல என் தலைக்கு மேல ஒரு பிரச்சனை வருகிறோம், அப்பொழுதுதான் நான் விசுவாசத்தை காட்டணும். எப்படி விசுவாசத்தை காட்டணும்? பிசாசே உன் கையில இருப்பது உன் பலன், ஆனால் என்னோடு இருப்பது தேவ பலன். இன்னைக்கு நான் உன் கையில ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை, நீ தான் என் கையில ஒப்பு கொடுக்கப்படுவாய். ஏன்னா என் கூட வருகிறவர் தேவன், அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன், அவர் சேனைகளின் கர்த்தர். இதுதான் விசுவாசம்.
நம்ம உடனே நினைச்சிடும், ஐயோ ஆண்டவரே எப்படி நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல, என்ன செய்ய போறேன்னு தெரியல, இந்த பிரச்சனை எப்படி மாறப்போகுதுன்னு. சாத்ரா மேசாக்கு ஆபேத்நேகோ தீயில தூக்கி போட்டுருவேன்னு பிசாசு பயங்கரம் பயங்காட்டுறான். ஒன்னும் கவலைப்படல, எங்க வேணாலும் தூக்கி போடு, நான் ஏன் பலத்துல வரலையே. விசுவாசம் என்பது தேவ பலத்துல வரக்கூடியது, நம்முடைய பலத்துல வரக்கூடாது, வரவும் முடியாது. ஏன்னா வசனம் எபிரேயர்ல 12:1 தெளிவா பார்த்தான் இல்லையா, விசுவாசத்தை துவக்கிறவரும் அவர் தான், முடிக்கிறவரும் தான். அப்போ விசுவாசம் என்றாலே அங்க தேவன் இருக்கணும், இயேசு கிறிஸ்து இருக்கணும். இயேசு கிறிஸ்து இல்லாம, இயேசு கிறிஸ்துனுடைய பலன் இல்லாம, இயேசு கிறிஸ்துனுடைய தயவு இல்லாம நாம் விசுவாசத்துல நிற்கவும் முடியாது. விசுவாசத்துல நிக்காத நான் பிசாசுக்கு முன்பாகவும் நிற்க முடியாது. ஆகவே விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப அவசியமா இருக்கிறது. தடை இல்லாத போது விசுவாசிப்பதை விட தடையில் தான் விசுவாசிக்கணும். நல்லா முன்னால ஜெபிச்சேன், இப்ப இந்த பிரச்சனையில தான் என்னால முடியல. பிரச்சனையில தானே ஜெபிச்சு காமிக்கணும். முன்னால கிளாஸ்ல நல்லா படிச்சேன், அந்த பரீட்சையில தான் நான் தோந்து போயிட்டேன், பரீட்சையில தான் தோல்வி அடைஞ்சிட்டேன். ஆனா படிச்சதெல்லாம் நல்லா படிச்சேன். படிச்சது எதுக்கு? பரீட்சையில ஜெயிக்கிறதுக்கு தானே. ஆண்டவருக்குள்ள நல்ல பைபிள் வாசி எல்லாம் இருந்தேன், இந்த பிரச்சனை வந்தது, அதனால பைபிள் வாசியை விட்டுட்டேன். பிரச்சனையில தானே பைபிள் வாசிக்கணும், பிரச்சனையில தானே தேவனை பற்றி கொள்ளணும். நான் அந்த நேரத்துல விட்டுட்டு இருக்கிறேன்னா அப்ப எப்படி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? அப்ப யார் கையில நான் போய் நிற்பேன்னு யோசித்து பார்க்கணும்ல. ஆகவேதான் இன்னைக்கு ஆண்டவர் கடைசியாக நம்ம கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமானது, சத்ருவும் நம்மை பரியாசம் பண்ணி நம்மை பயன்படுத்தும் போது சூழ்நிலைகள் பயன்படுத்தும்படிதான் வரும், கவலைப்படும்படிதான் வரும், சந்தேகப்படும்படிதான் வரும். நாம் ஒன்று நிலைத்திருப்போம், வேறொன்று நடந்துட்டு தான் இருக்கும். நாம ஒண்ணு நினைச்சா வேற ஒரு காரியத்தை சத்ரு போராடி தான் கொண்டு வருவான். இனிமையாவது ஒரு நன்மை இருக்குங்கும் போது அங்க தீமை தான் வந்து நிற்கும். நீ ஒன்னே ஒண்ணு, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்பொழுது உங்களை மனதுல நினைச்சுக்கிடுங்க, நீங்க ஆத்துல கடந்து நடந்து போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு முட்டளவு தண்ணி இருக்கும்போது நீங்க ஃப்ரீயா போவீங்க, இடுப்பளவு போகும்போது ஃப்ரீயா போவீங்க, கழுத்தளவு போனா கூட நீங்க ஃப்ரீயா தான் போவீங்க. ஆனா உங்களை மூழ்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நீச்சல் அடிக்கிறீங்களே, அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில ஆவிக்கிற வாழ்க்கையில அப்படிதான். உங்க வாழ்க்கைய உங்களால ஃபேஸ் பண்ண முடிய பிரச்சனைனா நீங்க பிரச்சனை இல்லாம நீங்க போயிட்டே இருப்பீங்க. எப்போ உங்களுடைய தலைக்கு மேல ஒரு பிரச்சனை வருகிறதோ நீங்க ஒன்றே ஒன்று செய்யுங்க, நீச்சலாகிய விசுவாசத்தை அதை செயல்படுத்துவீர்கள். ஆனால் ஆண்டவருடைய பலத்தினால உங்களுக்கு விரோதமா இருக்கிற சத்துருவை ஈஸியா முறியடித்து எதிர்கரைக்கு நாம் சென்று விடலாம். அதாவது வெற்றியின் கரைகளுக்கு நாம் சென்று விடலாம், வெற்றியின் கோப்பை நாம் சுதந்திரத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தபடி பிசாசானவன் பல்வேறு விதத்தில் நம்முடைய சிந்தையில நம்முடைய சூழ்நிலையை நம்முடைய சூழ்நிலையை கண்டு அவன் நமக்கு பல விதத்துல கொண்டு வந்தாலும் ஒன்றே ஒன்று நீங்க சொல்லுங்க, நான் தேவ பலத்தினால வந்து நிற்கிறேன். தாவீது அதை தான் சொல்றாரு. எல்லாத்துலயும் அவனை அற்பமா பேசுறான், அவன் காதிலே வாங்கல. பெலிஸ்தன் அவனை குறித்து அற்பமா பேசுறான், என்னெல்லாமோ சொல்லி பாக்குறான், அவன் காதிலே வாங்கல. நான் வந்து நிக்கிறது தேவ பலன்.
என் பலத்துல வந்தாதானே நான் கவலைப்படணும், என் பலத்துல வந்தாதானே பயப்படணும். நான் வந்திருக்கிறது தேவ பலன். அதனால அவர் அழகா சொல்றாரு, இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். அவன் நான் வந்திருக்கேன்னு சொல்றான். ஆனா அந்த பெலிஸ்தன் சொல்லும் பொழுது நான் வரேன் அப்படிங்கிறான், நான் தான் வரேங்கிறான். ஆனா தாவீது சுயமா சொல்லவே இல்லை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒருவேளை நீங்க நல்லா யோசித்து பாருங்க, ஒரு பிரச்சனையில மேற்கொள்ள முடியலன்னா உங்களுக்குன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. உங்க கூட இயேசு இருக்கிறார் நீங்க அறிக்கை செஞ்சிருக்க மாட்டீங்க. உங்க கூட இயேசு இருக்கிறார் என்று சொல்லி நீங்க அறிக்கை செய்திருந்தால் எவ்வளவு பெரிய பிரச்சனைனாலும் நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா அதுதான் விசுவாச அறிக்கை, அதுதான் விசுவாசத்தின் பயன், அதற்கு தான் வெற்றி உண்டு என்பதை இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவை தொடர்ந்து நம்ம ஆண்டவர் சொன்னபடி நம்ம செயல்படுவோம். அந்த ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி கீழ்ப்படிந்து அவர் தருகிற நன்மையை சுதந்திரத்துக் கொள்வோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக மீண்டுமாய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேவன் பயன்படுத்தி போகிற பிள்ளைகளுக்கு வருகிற கடைசி தடையான அடையாளம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு விதத்துல பிசாசானவன் செயல்பட்டாலும் கடைசியில் அவனே டைரக்டா செயல்பட பண்ணுவான். சூழ்நிலையை முன்ன வைத்து நம்மளை பரியாசம் பண்ணுவான். சூழ்நிலையை முன்ன வைத்து நம்மளை பயங்காட்டுவான். சூழ்நிலையும் அப்படித்தான் இருக்கும். பயப்படும்படியா வரும், கவலைப்படும்படியா வரும், சந்தேகப்படும்படியா வரும். ஒருவேளை நமக்கு நன்மை நடக்குமா நடக்காதா, இனி மாற்றம் வருமா வராதா, இனி அவ்வளவுதானோங்கிற நிலைமைக்கு தள்ளப்படுற அளவுக்கு சூழ்நிலை எதிராக வரும். ஏன்னா நாம ஒண்ணு நினைப்போம், எவ்வளவு வந்தா என்ன ஏசப்ப பார்த்து கொள்ளுவாங்கன்ட்டு சொல்லி நீ போகும் பொழுது அதுக்கு எதிர்மறையான சூழ்நிலை நீ தள்ளப்பட்டு கொண்டிருப்பாய். நாம ஒண்ணு நினைத்தால் வேறொன்று அங்க நடக்கிறதை நாம் பார்க்க முடியும். இப்படி நடந்தால் அது சத்துரு கொண்டு வருகிற தடை என்பது நமக்கு. இப்படி நடந்தால் அது சத்துரு கொண்டு வருகிற தடை. அந்த இடத்துல நான் செய்ய வேண்டியது விசுவாசத்தை தான் அறிக்கை செய்யணும். ஏசப்பா நீங்க என் கூட இருக்கீங்க, உம்முடைய பலத்தினால இதை ஜெயிப்பேன். இதுதான் நம்மளுடைய விசுவாசம். ஏசப்பா நீங்க தருகிற பலத்தினால இதை நான் ஜெயிப்பேன், நீங்க என் கூட இருக்கிறதுனால இதை ஜெயிப்பேன். இன்றைக்கு நான் அல்ல, சத்துரு தான் என் கையில ஒப்பு கொடுக்கப்படுவான். நம்ம தேவ பலத்தை சொல்லணும். மிக சிறந்த பலன் என் கூட இருக்கு, நிச்சயமா என் தேவன் மாற்றத்தை தருவான். ஏன்னா பிசாசு பல விதத்துல நம்மளை பயங்காட்டலாம். உன்னை என் கையில ஒப்பு கொடுத்துற, இனி உன் வாழ்க்கையில மீட்பு இருக்காது. மீட்பு வந்துட்டுனா அவ்வளவு நாளுக்குள்ள வந்திருக்கணுமே, ஏன் வரல? வரும். அவன் கடைசி யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கான். விட்டுறாதீங்க, உங்க விசுவாசத்தை விட்டுறாதீங்க. நாம் தேவ பலன் உள்ள பிள்ளைகளை மறந்துடாதீங்க. தாவீது நம்மை போல சாதாரண மனுஷன் தான். ஆனா தேவ பலத்தை நம்புறதுனால அந்த பெலிஸ்தனாகிய கோலியாத்து இன்னைக்கு நமக்கு விரோதமா இருக்கிற யுத்தத்தை செய்கிற அந்த சத்ருவை அழிக்கிறதுக்கு தேவ பலன் தான் தேவை. அதுதான் விசுவாசம்.
நீச்சல் நான் அடிச்சுதான் ஆகணும். நீச்சல் தெரியுமே, நமக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்கல்ல. தைரியமா கடந்து போன நாம் ஏன் பாதியில திரும்புறோம்? ஆழமா இருக்கிறவங்க அவன நீச்சல் தெரியுமா? ஆமா தெரியும். ஆழமா இருக்குன்னு திரும்பிட்டேன். நீச்சலே ஆழத்துல அடிக்க உனக்கு பழகி கொடுத்தது. விசுவாசம் எதற்கு? ஆண்டோட பிள்ளைங்கிற ஓடுன, ஆண்டருக்கா ஓடுனேங்க, பிரச்சனை வந்தானே திரும்பிட்டேங்கிற. இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கு. நீச்சல் தெரிஞ்சும் இன்னைக்கு ஆழத்தை கண்டு திரும்பி வந்தவங்க போல இன்னைக்கு நாமளும் அப்படிதான். ஆண்டோடைய பிள்ளைகளுக்கு விசுவாசத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தோம், பிரச்சனை கண்டோடனே பின் வாங்கி கொண்டு இருக்காங்க. இது தவறு. நீச்சல் கற்றுக் கொடுத்துருக்குல்ல. தண்ணீர் என்றால் ஒரு ஆறு இருக்கு என்றால் கண்டிப்பா அதுல ஆழம் இருக்குன்னு தெரியல. இந்த உலகம் என்று சொன்னால் உலகத்துல விசுவாசத்தை ஆண்டவர் கொடுக்கிறார் என்றால் பாடும் இருக்கும். அதை கடந்து போறதுக்கு தான் அந்த விசுவாசம். ஆழத்தை கடந்து போறதற்கு நீச்சல், பாடுகளை கடந்து செல்வதற்கு விசுவாசம். நீச்சல் அடிச்சு போகும்போது நாம் எதிர்பார்க்கிற இடத்தை நம்ம அடையலாம். அதே போல விசுவாசிக்கும் பொழுது நாம் எதிர்பார்த்த நன்மையை பெற்றுக் கொள்ளலாம். ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமா நம்மோடு பேசினதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். தொடர்ந்து இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு பலனுள்ளதாய் மாற கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவரே, இந்த கேட்ட ஒவ்வொரு அந்த அடையாளத்தை வர ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் இந்த அடையாளத்துல எதெல்லாம் ஒண்ணுல இருந்தாலும் அதுல செயல்பட்டு அதுல ஜெயித்து உங்களுடைய பிள்ளைன்னு நிரூபிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. பரிசுத்தப்படுத்துங்க, வழி நடத்துங்க, தடையெல்லாம் நீக்கப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.